இவர் எடுத்துக்கொண்ட கையேடு ஒரு தகவலை எவ்வாறு சொல்வது, அதாவது ஒரு செய்தியை எவ்வாறு சொல்வது என்பது. அதன் நோக்கம் சொல்லப்படுகின்ற செய்தி மிகவும் பயனுள்ளதாகவும் தரப்படுகின்ற உரை மிகவும் விறுவிறுப்பானதாகவும் மக்களை சென்றடைந்து அவர்களை ஊக்கப்படுத்தக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அவ்வகையாக இவ்வுரை இருந்ததா?
நிச்சயமாக.
நிச்சயமாக பயனுள்ளதாக, விறுவிறுப்பாக, ஊக்கப்படுத்தக்கூடியதாக, சிறந்த கட்டமைப்பு உள்ளதாக இருந்தது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அங்க அசைவு, குரல் வளம், உரையின் கட்டமைப்பு இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட உரை இது மேல்நிலை கையேடு. ஆகவே இதிலே முக்கியமாக கவனிக்கப்படுகின்ற இவர் எவ்வாறு இந்த செய்தியை சொன்னார் என்பதை பார்ப்போம். முதலாவதாக இதை ஆரம்பிக்கும் பொழுது ஆழ்மனது என்பதை எவ்வாறு அவர் விளங்கப்படுத்தினார். ஒரு காந்தப்படுத்தப்பட்ட இரும்பு தன்னை விட 12 மடங்கு எடையுள்ள ஒரு பொருளை அல்லது இன்னும் ஒரு இரும்பை தூக்கக்கூடியது. இதுதான் ஆழ்மனதுக்கு அவர் கொடுத்த விளக்கம். அதாவது பழக்கப்படுத்தப்பட்ட பவ்யப்படுத்தப்பட்ட மனது எதையும் சாதிக்கக்கூடியது என்பதை மிக தெளிவாக விளங்கப்படுத்தினார். அடுத்தது மனது என்பதை, மனது என்றால் என்ன என்ற கருத்தை சொல்வதற்காக மனம் இருந்தால் அமைதி இல்லை, அமைதி இருந்தால் மனமில்லை என்ற கூற்றிலே மிகவும் அழகாக அதை சொல்லியிருந்தார். அதாவது மனம் என்பது எண்ணங்களின் குவியல் என்பதை மிக ஆணித்தரமாக எடுத்து வைத்திருந்தார். இன்னும் அவர் கூறுகின்ற பொழுது ஆழ்மனதிலே ஏற்பட்ட அற்புதங்களை, ஆழ்மனதின் அற்புதங்களை விவரிப்பதற்காக என்ரிகோ கரிசோ பிரபலமான பாடகர் ஒருவரின் கீச்சு குரலை எவ்வாறு அவர் இல்லாமாக்கினால், எமிலின் என்றவரின் கேட்கும் முடக்குவாதம் எவ்வாறு அவருடைய, அதாவது நெகட்டிவ் தாட், நேர்மறையான எண்ணங்களினால் எவ்வாறு அவருடைய கையை இழந்தார். இன்னும் பிரான்சிலே ஆரோக்கிய மாதா கோயிலிலே ஒரு அம்மையார், பைட் அம்மையார் அவரின் பார்வை எவ்வாறு திரும்ப வந்தது. இவ்வகையான உதாரணங்களின் மூலம் இந்த செய்தியை மிக தெளிவாக எடுத்துக் கூறியிருந்தார். ஆகவே ஆழ்மனது என்பது எவ்வாறு நம்மை கட்டுப்படுத்தக்கூடியது என்ற செய்தி மிக ஆணித்தரமாக அதிலே தெரிந்தது. அடுத்து இன்னுமொரு அழகான ஒரு இதையும் குறித்திருந்தார். வெப்பமானியினால் பேச்சு வர, வெப்பமானியின் மூலம், சாதாரண ஒரு வெப்பமானியின் மூலமே ஒரு பேச்சு வரக்கூடியது எப்படி என்றால் ஆழ்மனதிலே அவர் நினைத்திருந்ததனால் அது நடந்தது என்பதை மிகவும் அருமையாக கூறியிருந்தார். இதிலே இப்பொழுது உரையின் கட்டமைப்பு ஆரம்பம் எவ்வாறு இருந்தது, அது ஆழ்மனது என்றால் என்ன, மனது என்றால் என்ன, அதற்கான உதாரணங்கள். ஆகவே உரையின் இரண்டாவது குறிக்கோளான கட்டமைப்பு மிக தெளிவாக இருந்தது.
மதிப்பீட்டாளர் என்ற வகையிலே ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த போது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். ஆகவே சிறிது நகைச்சுவை இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்ற எனது கருத்தோடு முடிக்கின்றேன். நன்றி.